ஹலோ எவ்ரி ஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து எயித்து தமிழ் இயல் 5லேருந்து பார்க்க போகிறோம். தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர் யாருன்னா சுந்தரர். சுந்தரர் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தேவாரம் பாடிய மூவர் யாரெல்லாம்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இன்றைக்கி நம்ம இதில் சுந்தரரை பற்றி பார்க்க போகலாம். சுந்தரருடைய அவர் சிறப்பு பெயர் என்னென்னா நம்பியாரூரர் தம்பிரான் தோழர். நம்பியாரூரர் தம்பிரான் தோழர். இவர் இயற்றிய திருத்தொண்ட தொகையே தான் முதல் நூலாக கொண்டு தான் சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தை படைத்தளித்தார். யார் இயற்றிய திருத்தொண்ட தொகைனா சுந்தரர் இயற்றிய திருத்தொண்ட தொகையை நூலாக கொண்டு தான் சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தை படைத்தளித்தார். அதை தொகுத்தவர் யாருன்னா பெரிய புராணம் நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பியாண்டார் நம்பி. தே ப்ளஸ் ஆரம்னா எதை குறிக்கணும்? இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை. தே ப்ளஸ் வாரம் இனிய இசை பொருந்திய பாடல்கள். பதிகம் வந்து 10 பாடல்களை கொண்டது. நல்லந்துவனார். அடுத்து நல்லந்துவனார். இவர் வந்து சங்ககால புலவர். கலித்தொகை தொகுத்தவர் யாருன்னா நல்லந்துவனார். இதை ஞாபகம் வைக்கணும்னா நம்ம இப்போ களி கிண்டணும்னா கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் ஊற்றுவோம். அதை அப்படி ஞாபகம் வச்சுடுங்க. களி நல்லெண்ணெய், நல்லந்துவனார் ஞாபகம் வந்துடும். 8 தொகை நூல்களில் ஒன்று தான் கலித்தொகை. இது எந்த வகையானதுன்னா கலிப்பா என்னும் பாவகையால் ஆனது. எத்தனை பாடல்கள் கொண்டதுன்னா 150 பாடல்களை கொண்டது. இது 5 பிரிவாக இருக்குது. குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தற்களி, பாலைக்களி. நெய்தற்களி பாடல்களை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோன்னா நல்லந்துவனார். நெய்தற்களி பாடல்களை இயற்றியவர் இந்த 5 பிரிவில் நெய்தற்களி பாடல்களை இயற்றியவர் யாருன்னா நல்லந்துவனார். இப்போ சொல் பொருள் பார்க்க போகிறோம். பண் இசை, கனகசுனை பொன்வண்ண நீர்நிலை, மத வேலங்கள் மத யானைகள், முரலும் முழங்கும், பலவை முதிர்ந்த மூங்கில், அளந்தவர் வறியவர், செறாமை வெறுக்காமை, நோன்றல் பொறுத்தல், போற்றார் பகைவர், கிளை உறவினர், பேதையார் அறிவற்றவர், மறாமை மறவாமை, பொறை பொறுமை. நெக்ஸ்ட், காட்டிலிருந்து வந்த டேஷ் கரும்பை தின்றன வேலங்கள். வேலங்கள்னா என்ன பொருள்? யானைகள். பசியால் வாடும் டேஷ் உணவளித்தல் நமது கடமை. அளந்தவர்க்கு. அளந்தவர்னா மீனிங் பார்த்தோம், பொருள் வறியவர். மிகவும் பழமையான கைவினை கலைகளுள் ஒன்று எதுனா மண்பாண்ட கலை. பானை ஓடுகள் கிடைத்த இடம் சிந்து சமவெளி. முதுமக்கள் தாழிகள் கிடைத்த இடம் ஆதிச்சநல்லூர், தமிழ்நாட்டில் இருக்குது. கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கிடைத்த இடம் நாகை மாவட்டம் செம்பியன் கண்டியூர்.
ஏராளமான சுடுமண் பொருள் கிடைத்த இடம் மதுரை கீழடி. நெக்ஸ்ட்டு 10வது கொஸ்டின், சுத்தமான களிமண் கிடைக்கும் இடம் குளங்கள், ஆற்றங்கரைகள், வயல்வெளிகள். நான் ஒரு லைன் விடாமல் எடுத்ததுனால எல்லாமே எழுதியிருப்பேன். பானை செய்தலை என்னென்னு நம்ம சொல்கிறோம்? பானை வனைதல். மண்பாண்ட கலையின் இன்னொரு வளர்ச்சி நிலை தான் எதுனா சுடுமண் சிற்பக்கலை. அதுக்கு இங்கிலீஷில் வந்து என்ன பண்ணால் டெரகோட்டா. டெரகோட்டா. மூங்கில்கள் மூன்று வகைப்படும்: கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில். கைவினைப் பொருட்கள் செய்வதற்கு ஏற்றவை எதுனா கூட்டு மூங்கில் தான். கைவினைப் பொருட்கள் செய்வதற்கு ஏற்றவை கூட்டு மூங்கில்கள். பாய் வகைகள். குழந்தையை படுக்க வைக்கிறதுக்கு வைப்பது தடுக்குப்பாய். உட்கார்ந்து உண்ண உதவுவது பந்திப்பாய். உட்காரவும் படுக்கவும் உதவுவது திண்ணைப்பாய். திருமணத்துக்கு உதவுவது பட்டுப்பாய். இஸ்லாமியர் தொழுகைக்கு உதவுவது தொழுகைப்பாய். பாய்மர கப்பல்களில் பயன்பட்டது எதுதான்? பாய் தான். அதான் புறநானூறு சொல்லுது, கூம்போடு மீப்பாய் களையாது. அது அந்த இந்த லைனை எது சொல், எந்த இது சொல்லணும்னா புறநானூறு. சிறந்த கலை வந்து பாய் பின்னுவது. தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை. பிரம்பு என்பது எந்த வகையை சேர்ந்த தாவரம்னா கொடி வகையை. பிரம்பின் தாவரவியல் பெயர் கலாமஸ் ரொடாங். பிரம்பின் தாவரவியல் பெயர் கலாமஸ் ரொடாங். பிரம்பு வளரும் இடம் வந்து எங்கன்னா நீர் நிறைந்த வாய்க்கால்கள், வரப்பு, மண் குகையில். பிரம்பு எங்கிருந்து பெறப்படுகிறதுனா அஸ்ஸாம், அந்தமான், மலேசியா. தமிழ்நாட்டில் வந்து இல்லை, அஸ்ஸாம், அந்தமான், மலேசியாவில் தான் கிடைக்கிறது, அங்கேருந்து தான் பெறப்படுது. பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை எதுனா பனை ஓலைகள். ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி. ஒரு பொருள் குறித்த அனைத்து விவரங்களையும் அறிந்து கொள்வது கலைக்களஞ்சியம். கலைக்களஞ்சியத்தில் பொதுவாக தகவல்கள் டேஷ் அடிப்படையில் தொகுக்கப்பட்டிருக்கும் அகர வரிசையில். இசை. அடுத்தது இசையை பற்றி பார்க்க போகிறோம். 9 சுவைகளை வெளிப்படுத்தக்கூடியவை தான் எனது இசை. 2 வகை: குரல் வழி இசை, கருவி வழி இசை. இசையின் இனிமைக்கு துணை செய்பவை இசைக்கருவிகள். இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் நம்ம எப்படி சொல்லுவாங்கன்னா பாணர். இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் டேஷ் எனப்பட்டனர், பாணர் எனப்பட்டனர். இசைக்கருவியின் வகைகள்: தோல் கருவி, நரம்பு கருவி, காற்றுக்கருவி, கஞ்ச கருவி. தோல் கருவி எதனால் செய்யப்பட்டிருக்கும்னா விலங்குகளின் தோலால். எடுத்துக்காட்டு முழவு, முரசு. நரம்பு கருவி நரம்பு அல்லது தந்திகளை உடையவை. எடுத்துக்காட்டு யாழ், வீணை. காற்றுக்கருவி காற்றை பயன்படுத்தி இசைப்பவை. எடுத்துக்காட்டு குழல், சங்கு. கஞ்சக்கருவி ஒன்றோடொன்று ஒன்று மோதி இசைக்கப்படுபவை. எடுத்துக்காட்டு ஜால்ரா, சேகண்டி. உடுக்கை தோல் கருவி. இது ஒரு தோல் கருவி. இடை சுருங்கிய ஒரு கைப்பறி இருக்கும். உடுக்கையினுடைய உடல் பகுதி எப்படி இருக்கும்? பித்தளையால் செய்யப்பட்டிருக்கும். வாய்ப்பகுதி ஆட்டுத்தோலால். இடுவாய் பகுதி வந்து அதை ரெண்டு இரு வாயும் இணைக்கிறது வந்து கயிறு. வலது வாய் மீது தான் என்ன செய்வாங்க, அந்த உடுக்கையில் அடிக்கிறாங்க. பெரிய உடுக்கை ரெண்டு வகை இருக்குது, பெரிய உடுக்கை, சிறிய உடுக்கை. பெரிய உடுக்கை பேர் தவண்டை, சிறு உடுக்கை வந்து குடுகுடுப்பை.
அதான் சம்பந்தர் தேவாரம் பாடியிருக்காரு. தண்டுடுக்கை தாளந்தக்கை சார நடம் பயில்வார். இதை பாடினது யாருன்னா சம்பந்தர் தேவாரம். குடமுழா. இப்போ நம்ம குடமுழாவை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இசைக்கருவியை பற்றி பார்க்க போகிறோம். 5 முகங்களை உடைய முரசு வகை. 5 வட்ட வடிவ வாய், நடுவில் இருக்கும் வாய் வந்து பெரியது. எல்லா வாயும் எதனால் மூடப்பட்டிருக்குன்னா தோலால். ஒவ்வொரு வாயிலிருந்தும் தனி வகையான இசை பறக்குது. அதுக்கு பேர் என்ன அழைப்பாங்கன்னா பஞ்சமகா சப்தம். பஞ்சமகா சப்தம். குடமுழாவில் பஞ்சமகா சப்தம்னு அழைப்பர். குடமுழா வகை வந்து எந்த அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்குன்னா சென்னை அருங்காட்சியகத்தில். குழல் காற்று கருவி. வேங்குழல், புல்லாங்குழல். 7 சுரங்களை உண்டாக்குவதற்கு 7 துளை இருக்குது. சுமார் 20 விரல் நீளமுடையதாக இருக்குமா. அந்த குழல் வந்து 20 விரல் நீளமுடையதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு அந்த குழல் செய்யப்படுறதுக்கு தேவையான மரங்கள் எதுனா மூங்கில், சந்தனம், செங்காலி, கருங்காலி. இந்த மரத்தினால தான் இந்த புல்லாங்குழல், வேங்குழல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. சிலப்பதிகாரம் கூறும் குழல் வகை வந்து கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பள குழல். ஆம்பள குழல். நெக்ஸ்ட்டு கொம்பு காற்று கருவி. மாடுகளின் கொம்பினை பயன்படுத்தினர். பித்தளை அல்லது வெண்கலத்தால் செய்யப்படுகிறது. வேடர் வேட்டையின் போது ஊதுவர். கழனி மேடுகளில் காவல் புரிபவர்கள் விலங்குகளுக்கு என்னது அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. விலங்குகள் கள்வரை விரட்டவும் காவல்காரர்களை விழித்திருக்க செய்யவும் இந்த கொம்பினை ஊதுகிறாங்க. கொம்பு வகை 3: ஊது கொம்பு, எக்காளம், சிங்கநாதம், துத்தரி. சங்கு இயற்கை கருவி, காற்று கருவி தான் அது. கடலில் இருந்து எடுப்பவை. வலமாக சுழிந்து இருக்கும் சங்கை வலம்புரி சங்கு என்பர். சங்கின் ஒலியை டேஷ் என்பர்னா சங்கநாதம். இலக்கியங்களில் இதனை பணிலம் என்பர். சங்கு வந்து பணிலம் என்பர். ஜாலரா, ஜால்ரான்னு சொல்லுவாங்க. சாலரா, ஜால்ரா. பித்தளை வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கும். இதனை வந்து பாண்டில் என அழைப்பர். சேகண்டி கஞ்சக்கருவி. வட்ட வடிவமான மணிவகை. குச்சி அல்லது இரும்பு தண்டு வச்சு அடிப்பனர். இது சேகண்டிக்கு பேர் சேமங்கலம் என அழைப்பர். சங்கு, பணிலம், சாலரா, பாண்டில், சேகண்டி, சேமங்கலம். நெக்ஸ்ட்டு திமிலை தோல் கருவி. பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி தான் திமிலை ஆகும். திமிலை வந்து எந்த மரத்தினால? பலா மரம். மணற்கடிகார வடிவத்தில் இக்கருவி அமைந்திருக்கும். எந்த கடிகார வடிவத்திலும்? மணற்கடிகார வடிவத்தில். இதற்கு பாணி என்னும் பெயரால் அழைப்பர். இது வந்து பாணி பார்த்தோம். சங்கு வந்து பணிலம், சாளரம் வந்து பாண்டில், சேகண்டி வந்து சேமங்கலம், திமிலை வந்து பாணி என்னும் பெயரால் அழைப்பர். நெக்ஸ்ட்டு பறை தோல் கருவி. இது விலங்கு தோலால் இழுத்து கட்டப்பட்ட கருவி. பழங்காலத்தில் செய்திகளை தெரிவிக்க கோட்பறையை முழக்கினர். பகைவர்களின் ஆணிரையை கவர செல்லும் போது ஆக்கோட்பறையை முழங்குவர். இக்காலத்தில் தப்பு என்னும் பெயர் இதுக்கு இருக்கு. தப்பாட்டம், தப்பாட்டம் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு மத்தளம் தோல் கருவி. மத்து கூட்டல் தளம் ஈக்குவல் டு சேர்த்துல வந்து மத்தளம். மத்து வந்து ஓசையின் பெயரை குறிக்குது. தளம் வந்து இசைக்கருவிகளுக்கு அடிப்படை. இது வந்து முதற் கருவின்னு சொல்லுவாங்க மத்தளத்தை.
யார் சொல்கிறாருன்னா அடியார்க்கு நல்லார் கூறுகிறார். நெக்ஸ்ட்டு முரசு தோல் கருவி. தமிழர்களால் போர் துணையாக கொண்ட கருவி முரசு ஆகும். தமிழர்களுடைய போர் துணையாக கொண்ட கருவி முரசு ஆகும். மூன்று வகையான முரசு இருக்குது பழந்தமிழ் நாட்டில். படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு. தமிழ் மக்களிடம் 36 வகையான முரசு இருந்ததாக சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. மாக்கன் முரசம் என்று மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. மாக்கன் முரசம் என்று எது குறிப்பிடுகிறது? மதுரை காஞ்சி. நெக்ஸ்ட்டு முழவு தோல் கருவி. ஒரே முகத்தை உடைய முரசு வகை சேர்ந்தது. பெரிய குடத்தின் வாயில் தோலை இழுத்து கட்டப்பட்ட கருவியாகும். மன்னமை முழவு என பெருநாராற்றுப்படை கூறுகிறது. காலத்தை அறிவிக்க நாழிகை முழவு, காலை முழவு பயன்படுத்தப்பட்டது. களை உண கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் என்று எது சொல்லுதுன்னா புறநானூறு. களை உண கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் என்று சொல்வது புறநானூறு. நெக்ஸ்ட்டு யாழ் நரம்பு கருவி. இதை உருவாக்குவது வேட்டுவர். இறுக கட்டிய தங்கள் வில் நாணில் இருந்து எழும் ஓசையை தான் உணர்ந்தாங்க. யாருன்னா வேட்டுவர். இது வந்து மிக பழமையான யாழ். எதுனா பேரியாழ், செங்கோட்டியாழ். பேரியாழ் வந்து 21 நரம்பு. பேரியாழில் 21 நரம்பு. மகர யாழில் 19 நரம்பு. அது வந்து மகர யாழ் வந்து எந்த ஷேப்பில் இருக்கும்னா மீன் வடிவில். சகோட யாழ் வந்து 14 நரம்புல செய்யப்பட்டிருக்குது. யாழின் வடிவமே மெல்ல மெல்ல மாற்றம் அடைந்து பிற்காலத்தில் வீணையாக உருமாறியது. வீணை வந்து 7 நரம்பு. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறதாம். பரிவாதினி என்னும் வீணை தான் பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வந்து இலக்கணம் தெரியும். தொகைநிலை வந்து 6 வகைப்படும். தொகாநிலை தொடர் வந்து 9 வகைப்படும். நெக்ஸ்ட்டு இயல் 6 தகடூர் யாத்திரை. ஆசிரியர் பெயர் அறிய முடியாத நூல்களுள் ஒன்று. தகடூர் எந்த ஊரை குறிக்கிறதுனா என்று எது அழைக்கப்படுகிறதுனா தருமபுரி. இந்நூல் முழுமையாக கிடைக்கவில்லை. இந்நூல் சில பாடல் புறத்திரட்டு என்னும் தொகுப்பில் கிடைக்கின்றன. புறத்திரட்டு என்னும் தொகுப்பில் தான் கிடைக்கிறது. மண் பதை காக்கும் மாபெரும் சிறப்பு மாமழை. சொல்லும் பொருளும் பார்க்க போகிறோம். வாரி வருவாய், எஞ்சாமை குறைவின்றி, முட்டாது தட்டுப்பாடின்றி, ஒட்டாது வாட்டமின்றி, வைகுக தங்குக, ஓதை ஓசை, வெறீஇ அஞ்சி, யாணர் புது வருவாய். ஒரு நாட்டின் வளத்திற்கு அடிப்படையாக அமைவது மழை.
பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலின் பதிப்பாசிரியர் யாருன்னா அ. கௌரன். கொங்கு நாட்டு மலை சோற்று வழிபாடு அ. கௌரன். தொல்காப்பியம் சங்க இலக்கியங்கள் டேஷ்க்குரியதுன்னா சேர சோழ பாண்டியருக்குள்ளது. வன்புகழ் மூவர் தண்பொழில் வரைப்பு என்று எது கூறுகிறதுனா தொல்காப்பியம். மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெறுபவை எதுலனா வால்மீகி இராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு. பழமையானவர்கள் யாருன்னா சேரர்கள். இப்போ சேரர்களை பற்றி பார்க்க போகிறோம். அவர்களுடைய நாடு குடநாடு, தலைநகர் வஞ்சி, கருவூர் என்றும் அழைப்பர். சிறந்த துறையாக விளங்குவது எதுனா முசிறி. துறைமுக பட்டினங்கள் தொண்டி, முசிறி, காந்தலூர். சிறந்த துறைமுகம் வந்து முசிறி. கொடி வந்து விற்கொடி, பூ வந்து பனம்பூ. சேர நாட்டின் எல்லை வந்து கேரள பகுதி தமிழ்நாட்டின் சேலம், கோவை மாவட்டம் பகுதியாக இணைந்திருக்கு. சேர நாட்டின் எல்லை வந்து கேரள பகுதியிலேருந்து தமிழ்நாட்டுடைய சேலம், கோவை மாவட்டம் பகுதி இணைந்து தான் என்ன சேர நாட்டு எல்லை காணப்படுது. நெக்ஸ்ட்டு கொங்கு மண்டலம். கொங்கு மண்டல சதகம் என்னும் நூல் இயற்றியவர் யாருன்னா கார்மேக கவிஞர். தெற்கு வடக்கில் என்ன கொங்கு மண்டலம் வடக்கில் என்ன காணப்படுதுன்னா பெரும்பாலை, தெற்கு பழனிமலை, மேற்கு வெள்ளிமலை, கிழக்கு மதிர்கரை. கொங்கு மண்டலம் விளங்கிய மாவட்டம் வந்து நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல், சேலம், கரூர். கொங்கு மண்டலத்தின் ஆறுகள் பவானி, நொய்யல், ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் அமராவதி. ஆனப்பொருணை என்று அழைக்கப்படும் அமராவதி. கடற்போர் வெற்றியால் செங்குட்டுவன் கடல் பிறக்கொட்டிய செங்குட்டுவன். டேஷ் என்னும் கடற்கொள்ளையர்கள் சேர மன்னர்களை அடக்கினர். கடம்பர். கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்கள் தான் சேர மன்னர்களை அடக்கினர். முசிறியிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டவை மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி. இது ஏற்கனவே நம்ம ஆறாம் கிளாஸ்லேயும் பார்த்துருப்போம். இறக்குமதி செய்யப்பட்டவை எதுனா பொன், மென்மைமிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை. நெக்ஸ்ட்டு நெல். எந்த விலையை கணக்கிட வந்து அடிப்படையாக இருந்ததுன்னா பழங்காலத்தில் நெல். நெல்லை வச்சு தான் விலையை கணக்கிட்டு இருக்காங்க. உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையதாக இருந்திருக்கு. கொங்கு மண்டல பகுதியில் இன்றைய வணிகம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீலகிரி கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலை சந்திக்கும் இடம் தான் நீலகிரி. அதில் பயிரிடப்படுபவை காப்பி, தேயிலை, உருளைக்கிழங்கு, கேரட், முட்டைக்கோசு, தைல மரம், யூக்கலிப்டஸ் இதெல்லாம் வளருது. தேயிலை தொழிற்சாலைகள் நிறைந்த இடம் வந்து நீலகிரி மாவட்டம். கோயம்புத்தூர் கோவன்புத்தூர் என்னும் பெயரை கோயம்புத்தூர் மருவி வழங்கப்பட்டு வந்தது. பயிரிடப்படுபவை நெல், வாழை, கரும்பு, காய்கறிகள், பூக்கள். தொழிற்சாலை கோயம்புத்தூரில் என்ன தொழிற்சாலை காணப்படுதுன்னா பஞ்சாலைகள், நூற்பாலைகள், மின்சார பொருட்கள், எந்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருள். நெக்ஸ்ட்டு திண்டுக்கல் நெல், சோளம், திணை வகைகள், வாழைப்பழம், காய்கறிகள்.
சுங்குடி சேலைகள் சின்னாளம்பட்டி அங்கே தான் காணப்படுது. மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது திண்டுக்கல். தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படுவதும் திண்டுக்கல். அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் திண்டுக்கல் தான். ஈரோடு தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரம் வந்து ஈரோடு. நெல், நிலக்கடலை, மஞ்சள், கரும்பு, பருத்தி, எள் போன்றவை பயிரிடப்படுகிறது. மஞ்சள் சந்தை ஈரோட்டில் நடைபெறுகிறது. தொழிற்சாலை என்ன தொழிற்சாலை இருக்குன்னா துணி நூற்பாலைகள், எண்ணெய் ஆலைகள், சர்க்கரை ஆலைகள், துணிகளுக்கு சாயமேற்றல், அச்சிடுதல், தோல் பதனிடுதல். நெக்ஸ்ட்டு திருப்பூர். மிகச்சிறந்த பின்னலாடை நகரமாக விளங்குகிறது திருப்பூர். தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் அங்கே தான் காணப்படுது. முதன்மையான பயிர் நெல், கரும்பு, பருத்தி, வாழை அங்கே தான் திருப்பூரில் தான். இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை வந்து எந்த ஆடைனா நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா. நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா. நெக்ஸ்ட்டு நாமக்கல். பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை. நெல், சோளம், கரும்பு, நிலக்கடலை, பருத்தி நாமக்கல்லில் காணப்படும். திராட்சை, ஆரஞ்சு, காப்பி, பாக்கு, ஏலம். முட்டை கோழி வளர்ப்பு, முட்டை உற்பத்தி நாமக்கல்லில் தான் முதன்மையான இடம் பெற்றிருக்கு. சிமெண்ட்டு, காகித தொழிற்சாலை, கைத்தறி நெசவு, வெண்கலப் பொருட்கள் செய்கிறது. சிற்றுந்து, சரக்குந்து ஆகியவை அதிகளவில் இயங்குகிறது நாமக்கல். சேலம் நெக்ஸ்ட்டு மாங்கனி நகரம் என்னும் சிறப்பு பெயர் கொண்டது சேலம். ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யப்படுவதும் சேலத்தில் தான். கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் சேலத்தில். பால் பண்ணை தொழில், ரசாயன பொருள், அலுமினியம், சந்தனம் எண்ணெய், வனஸ்பதி, முலாம் பூசும் தொழில் எல்லாம் எங்கன்னா காணப்படுதுன்னா சேலம் தான். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு எங்கே தான் இருக்குது? சேலம். கரூர் வஞ்சி மாநகரம் என்னும் பெயரும் உண்டு. கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டவர் யாருன்னா கிரேக்க அறிஞர் தாலமி. கிரேக்க அறிஞர் தாலமி தான் கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையம்னு சொல்லியிருக்காரு கரூரை. கல் குவாரி தொழிற்சாலைகள் இங்கு நிறைய உள்ளன. கைத்தறி நெசவு ஆடைகள், தோல் பதனிடுதல், சாயமேற்றுதல், கற்சிற்ப கலைகள், பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக கரூர் விளங்குகிறது. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக கரூர் தான் விளங்குது. இது வந்து ஒரு விரிவானம் அந்த பகுதியில். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். இவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த கன்னிவாடியில் பிறந்தவர். எங்கே பிறந்தவர்? கன்னிவாடி. சிறந்த சிறுகதை புதின எழுத்தாளர். 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர். இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர் யாருன்னா ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். எந்த ஊரில் பிறந்தான்? கன்னிவாடி. நூல்கள், அவர் இயற்றிய நூல்கள் வந்து கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை, குடிக்கும் பூனை. ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks all.